உலகத்திலே இருக்கிற இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற ஆங்கிலேயர்களை எதிர்த்து சுதேசி கப்பலை முதல் முதல் அறிமுகம் செய்து தன் சொத்துக்களை அனைத்தும் விற்று 40,000 பங்குதாரர்களை இணைத்து தூத்துக்குடிக்கும் இலங்கைக்கும் வணிகத்தின் மூலமாக சுதந்திர போராட்ட தியாகம் என்பது ஒன்று, ஆயுதங்களை ஏந்தி போராடுவது என்பது மற்றொரு சாராரை சார்ந்தவர்கள் சத்தியாகிரக போராட்டத்தின் மூலமாக சுதந்திரம் பெற வேண்டும் என்கிற போது பொருளாதார ரீதியாக நாம் உயர்கிற போதுதான் ஆங்கிலேயரை வெளியேற்ற முடியும் என்ற நோக்கத்தோடு தான் சுதேசி கப்பலை முதல் முதலே ஆங்கிலேயருக்கு எதிராக வணிகத்தை துவங்கி ஆங்கிலேயரை வியக்கத்தக்க அளவிற்கு அஞ்சி நடுங்கின்ற அளவிற்கு ஒரு வரலாற்றை படைத்த விடுதலை வேட்கையின் வீரராக வாழ்ந்து காட்டியவர் கப்பலோட்டிய தமிழர் வ.உ.சி என்ற வரலாறு இன்றைக்கு இருக்கிறது. ஆங்கிலேயரை எதிர்க்கின்ற போது இதிலே வருகின்ற வருமானத்தை எடுத்து அதன் மூலமாக சுதந்திர போராட்ட தியாகத்திற்கு வித்திட்டவர் என்ற முறையிலே தான் பாரத ரத்னா பெருமைக்குரியவராக என்று போற்றி புகழுகிற வ.உ.சி அவர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக பிறப்பு என்பது ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆனால் இறப்பு என்பது ஒரு வரலாறாக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரராக வ.உ.சி அவர்கள் விளங்கினார் என்பது இன்றும் நினைவூட்ட நான் விரும்புகிறேன். அப்படிப்பட்ட தேசிய தலைவருடைய இந்த நினைவு நாளில் இங்கே வருகை தந்து அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற இந்த நிகழ்வு என்பது என் வாழ்நாளில் கிடைக்காத ஒன்று என்பதை நான் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்டி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அவருடைய புகழ் மேலும் மேலும் உயர்வதற்காகத்தான் அவர் ஆட்சி காலத்திலே இந்த மணிமண்டபத்தை கட்டி அவருக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரராக இருக்கின்ற வ.உ.சியுடைய வரலாறு இந்த தமிழ் மண்ணிலே இல்லை, உலகளவில் என்றைக்கும் நிலைத்து நிற்கும் என்பதை இந்த நேரத்திலே கோடிட்டு காட்டி நன்றி சொல்லி என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
போல பெரிய
போங்கய்யா, போங்கய்யா, யோ வேண்டாயா, ஏ விடியா, ஏ போயா,
சஸ்பென்ஸ் பொறுத்து.
போயா, போங்கய்யா, வா.